பால் நிற மேனி நடிகை என்று வர்ணிக்கப்படும் தமன்னா தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வருகிறார். நடிப்பு தாண்டி படங்களில் குத்து பாடலில் ஆடியும் கலக்கி வருகிறார். ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற காவாலா பாடலுக்கு அவர் போட்ட குத்தாட்டம் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையுமே ரசிக்க வைத்தது. இந்தியில் ஸ்திரீ 2 படத்தில் ஆஜ் கி ராத் பாடலுக்கு தமன்னா போட்ட வளைவு நெளிவு கவர்ச்சி நடனம் இளசுகளின் இதயங்களை பறித்தது. அந்த பாடலுக்காகவே படம் ஓடியதாக பேசப்பட்டது. யூடியூப்பில் அந்த பாடலை பார்த்தவர்கள் எண்ணிக்கை பல கோடிகளை தாண்டி ஆச்சரியப்பட வைத்தது. இதற்கிடையில் தமன்னா மீண்டும் குத்து பாடலில் குதிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அஜய் தேவ்கன் நடிப்பில் வெளியாகும் ரெய்டு 2 படத்தில்தான் குத்து பாடலுக்கு தமன்னா பேசப்பட்டிருக்கிறாராம். இதற்காக அவருக்கு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் வரை சம்பளமாக பேசப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தமன்னாவின் ரசிகர்களை உற்சாகம் கொள்ள செய்துள்ளது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.